பயந்து போயிட்டேன் சார்.
யாரா நீங்க? தனியா வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த ஊரா நீ?
என் பேர் அருண் சார். நாங்கள் ரெண்டு பேர் லவ்வர்ஸ்.
ஏண்டா எந்த ஊருன்னு கேட்டால் லவர்ஸ்ன்னு பொய்யா சொல்ற? உன்ன மாதிரி தள்ளிட்டு வரவன்லாம் லவர்ஸ்ன்னு பொய் தான்டா சொல்றான்.
சார் தேவையில்லாமல் பேசாதீங்க சார்.
எதிரா தேவையில்லாத விஷயம்? எதிரா தேவையில்லாத விஷயம்?
Sir, this is too much sir.
O, two மச்சா?
சார் நாங்கள் என்ன சார் தப்பு பண்ணோம்?
என்ன தப்பு பண்ணன்னு ஸ்டேஷனுக்கு வா சொல்றேன்.
சார் சார் சார், ஸ்டேஷனுக்கு எல்லாம் வேண்டாம் சார். சார், நாங்க ரெண்டு பேரும் உண்மையிலேயே காதலிக்கிறோம் சார்.
நாளைக்கு எங்களுக்கு கல்யாணம் சார். ஸ்டேஷன் வேணாமா? ஸ்டேஷன் வேணாம் இல்ல?
வேண்டாம் சார்.
அப்ப நீ எனக்கு வேணும் ஓ, போலீஸ்கார மேல கை வைக்கிறியா? மாமா
ஐயோ அருண், அருண் வேண்டாம், அருண் வேண்டாம், வேண்டாம், வேண்டாம் சார், சார் வேண்டாம் சார், சார் விட்டுருங்க சார், சார் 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 வேண்டாம் சார், விட்டுருங்க sir, sir please sir, sir sir please sir, Arun அடிக்காதீங்க. அருண், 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 ஐயோ சார், சார் எவ்வளோ ரத்தம் பாருங்க சார்.
இங்க பாரு, நான் நினைச்சா அவனை கொன்னுட்டு உன்னை அனுபவிச்சுட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன். ஆனா அப்படி செய்ய விரும்பல.
சார் ப்ளீஸ் சார், சார் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார், ப்ளீஸ் சார்.
நான் உன்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறேன்னு உனக்கு தெரியாது.
வேண்டாம் சார், அப்படி நினைக்காதீங்க சார், ப்ளீஸ் சார்.
உன் பேர் என்ன? உன் பேரு என்ன?
Malathi sir. Sorry sir, sorry sir, sorry sir.
Malathi, உன்னை பார்த்ததுல இருந்து இப்போ வரைக்கும் நானும் இல்ல மாலதி. என்ன புரிஞ்சுக்கோ, நான் உன் கூடவே வாழ்ந்துட்டு இருக்கேன். உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
Sir ப்ளீஸ் சார், நான் அருணை சின்சியரா லவ் பண்றேன் சார். என்ன உங்க தங்கச்சி மாதிரி நினைச்சுக்கோங்க சார்.
ஓ,
எங்களை விட்டுருங்க சார். அருண், அருண்
அவனான நினைச்சுக்கோ,
சார்,
உன்னால முடியாதுல்ல.
முடியாது சார்.
அந்த மாதிரிதான் நானும். எனக்கு உன் உடம்பு முக்கியம் இல்ல மாலதி. உன்னை நான் நல்லா வச்சு பார்த்துப்பேன் மாலதி, உன்னை நல்லா வச்சு பார்த்துப்பேன்
டேய் வேணாண்டா.
எங்களை விட்டுருங்க சார். உங்க கால்ல கூட, உங்க கால்ல பிடிக்கிறேன் sir, please sir.
Malathi.
Sir, sir என்ன சார் பண்றீங்க?
இங்க தானே குடியிருக்க. போட்டுறவா
வேண்டாம் சார், சார் வேண்டாம் சார், வேண்டாம் சார்.
போட்டுறவா?
சார் வேண்டாம்.
ஏய்
இவனை நம்பி வந்த என்ன
மாலதி,
இவனால காப்பாத்த முடியல.
வேணாம் மாலதி.
இனிமே இவனுக்கு வேண்டாம் சார்.
மாலதி வேணாம், நம்பாத.
வாங்க சார், போலாம் போலாம் போலாம்.
தெரியும் மாலதி, நீ என்ன புரிஞ்சுப்பேன்னு தெரியும் Malathi. You are unlucky, I am lucky.
Malathi வேணாம் மாலதி, போவாத.
அருண்.
அவனை நம்பாத மாலதி. வேணாம் மாலதி. மாலதி, அவனை நம்பாத மாலதி. வேணாம் மாலதி, அவனை நம்பாத.